எடுத்து கொட்டிக்கோ.
என்னது சீக்காளிக்கு வைக்கிற மாதிரி கஞ்சி வச்சிருக்க?
திங்கிறதுக்கு இஷ்டம்னா தின்னு, இல்லன்னா போ. இது பாரு, சமையல் அறை ஏன் சாம்ராஜ்யம். அங்க வந்து உன் வாழை நீட்டின ஒட்ட நறுக்கி போடுவேன், ஜாக்கிரதை.
ஆளு நறுக்கி
தம்பி என்ன, உங்களுக்கு நான் காலம் பூரா சமைக்க தயாரா இருக்கேன். ஆனா அந்த எருமைக்கெல்லாம் என்னால சமைச்சு போட முடியாது. என்ன கஷ்டமா இருக்கா? இதெல்லாம் கொசு மாதிரி, இன்னும் யானை மாதிரி வந்து மிதி படத்துக்கு முன்னாடி பொட்டி படிக்கெல்லாம் தூக்கிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ண.
மிதிப்படுறது நீயா நானான்னு பாத்துருவோம். உன்னை இந்த வீட்டை விட்டு கிளப்புல என்ன அப்படின்னு கூப்பிடலாம்.
பாக்கலாமா?
பாக்கலாம்.
பாப்போம்.
பாப்பா என்ன மிரட்டுறியா? என்ன ஒண்ணும் மிரட்டவும் முடியாது, ஏமாத்தவும் முடியாது தெரியுமா?
காட்டாதே.
காட்டலையே, அத கதை சாத்திட்டேனே.
யோ யோ, மரியாதை வெளியே வாயா. வான்னு சொல்றேன்ல, வாயா. யோ
குரங்குகளா, காலையிலேயே உங்க சமாச்சாரம் ஆரம்பமாயிடுச்சா?
பாருங்க நம்ம என்ன, இந்த திருட்டு பையன் முதல்ல துணி துவைச்சிட்டு இருந்தான். நான் உள்ள போறது பார்த்துட்டு எனக்கு முன்னாடி போய் கதவு சாத்திட்டான். சீக்கிரமா வர சொல்லுங்க, எனக்கு இன்டர்வியூ இருக்கு.
கக்கூஸ்ல இன்டர்வியூ திருடி.
யோ வாயா.
வா வா வசந்தமே.
ஏய் சிவா, வெளியே வந்து பாடப்பா.
ஓ, வெளியே வர்றதுக்காக தான் பாடுறேன். நீங்க தானே சொன்னீங்க கக்கூஸ்ல இருந்தா பாட்டு பாடணும்னு.
நம்ம என்ன சும்மா தான் உட்கார்ந்திருக்கான்.
உள்ள வேணா வந்து பாருங்க.
நம்ம என்ன கொஞ்சம் போய் பாருங்களேன், சும்மா தான் உட்கார்ந்திருப்பான் இவன்.
இரு பாக்குறேன் பாக்குறேன்.
திருடன்.
வருது வருது, விலகு விலகு, வேங்கை வெளியே வருது.
தவறே, உங்க ரெண்டு பேரும் மரத்தை பரிசோதிக்கிறதுக்கா நான் இங்க இருக்கேன். நீயே போய் பாத்துக்க போ. மோதேவிங்க.
ஐயோ நமினா, நமினா, இவன் வேணும்னே உங்க மேல போட்டிருக்கான்.
இல்ல நம்பினா, இல்ல
ஆமா ஆமா.
அந்த ராஸ்கோல புடி புடி.
இல்ல இல்ல இல்ல.
ஐயோ, அதை திருட்டு போய் ஓடுறா மாஷா. புடி புடி, விடாத.
ஏய்
ஐயோ, ஐ ஐ விடு விடு.
நவீனா, நவீனா, நவீனா வாங்க, நான் பிடிச்சிட்டேன், சீக்கிரமா வாங்க.
இந்த வர்றேன், இந்த வர்றேன், நானும் வர்றேன், புடிச்சுக்கோ ராஸ்கோல, விடாத.
நவீனா வாங்க.
ஏய் மாஷா விடு மாஷா.
யோ யோ சும்மா.
ஏய்
ஏய் நவீனா, நவீனா வாங்க.
ஆமா வர்றேன் வர்றேன்.
ஏய் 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 மாஷா, ஏய் விடு, ஏய்
புடி, புடிச்சுக்கோ, இந்த வந்துட்டேன். இந்த வர்றேன்.
நல்லா அடிங்க,
விடு.
புடி புடி.
ஏய்
ரெண்டு போடுங்க சீக்கிரமா.
ஐயோ, புடிச்சு தள்ளிட்டான் மாஷா. பாத்தியா மூஞ்சி? ஐயோ, புடி அவன, புடி.
எங்க ஓடுற?
அங்க முடியாது, கூசுதா இருக்கு.
இந்த வர்றேன், இந்த வர்றேன். ஐயோ,
நவீனா வாங்க, நவீனா அடிங்க, நவீனா நல்லா அடிங்க.
எங்க அடியில படுத்துக்கிட்டு அடிக்கல, அவன மேல இருக்கவன இழு, அப்பதான் வர முடியும்.
வாங்க நவீனா, அடிங்க.
அப்பா அம்மாடி, குத்து குத்து குத்து. நீ போடான்னு, நீ போடான்னு.
எனக்கு ஒண்ணும் ஆகல, எனக்கு ஒண்ணும் ஆகல.
திருப்பி ஒண்ணும் ஆகலையா மாஷா? இவனை திருப்பி போடு, அப்பதான் நெஞ்சிலேயே ஏறி குத்தலாம்.
நவீனா முடியல, நவீனா.
திருப்ப அசைக்க முடியலையே, அசைக்க முடியலையே.
ஐயோ நவீனா முடியல, நவீனா.
திரும்ப பார்க்கலாம்.
நல்லா போடு. திருப்பு. விடாத,
ஏய் பாஷா, என்ன நிறுத்திட்ட? தம்பி நீ நில்லுடு, இல்ல இன்னொரு தேங்காய் வரும்.
அதெல்லாம் நிக்க முடியாது, என் இஷ்டம், அத சொல்லாத நீ. வேலை நேரத்துல சொரியாத, கையெடு. இவன் ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க. ரெண்டு பேரும் தோத்துட்டீங்க பாத்தீங்களா? ஏய் என்ன தோத்துட்டீங்களா ரெண்டு பேரும்? திருப்புங்க, ஏய் திருப்புங்க. என்ன நம்பினா வேட்டி,
உனக்கு எதுக்கு வேட்டி?
வேட்டிய தூக்குங்க,
ஐயோ, பொம்பளை முன்னால வேட்டியை தூக்கப்படாது, அது தப்பு.
கொஞ்சம் குனிஞ்சு பாருங்களேன்.
ஐயோ, என்ன தப்பா பேசுற, கெட்ட வார்த்தையா பேசுற, தப்பு.
மானத்தை வாங்காதீங்க, கொஞ்சம் உங்களை குனிஞ்சுதான் பாக்குறது.
என்னய்யா, நான் பார்க்காததா பாக்குறேன்.
மண்ணு. சீக்கிரம் சீக்கிரம். கீதா இருக்கா?
சித்தி, யாரோ தேடி வந்திருக்காங்க. போயா போயா.
ஐயோ வாங்க வாங்க, இவ்வளவு சீக்கிரம் நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க
போயா போயா போயா.
வாங்க வாங்க. அம்மாவுக்கு சுயநினைவு கிடையாது. உள்ள வாங்க. அப்பா இருந்த ஷாக்ல அவங்க அப்படி ஆயிட்டாங்க. நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி பார்த்தோம். அப்புறம் அப்படியே இருந்துட்டோன்னு எல்லாரும் விட்டுட்டோம். எல்லாரும்னா நானும் தான். ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க.
உட்கார்றேன்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, இப்படிலாம் இருக்கும்னு நான் நினைக்கல. இன்னும் எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. நேற்று வரைக்கும் பார்த்த கீதாவா இல்ல இன்னைக்கு பார்க்கிற இந்த கீதாவா? எது நிஜம்னு எனக்கு புரியல.
இதுதான் நிஜம். நீங்க வெளியே வரும்போது பாத்தீங்களே ஒரு பைத்தியம், அது எங்க அம்மா. உள்ள சீக்கா கிடக்குறா எங்க அக்கா. அங்க விளையாடிட்டு இருக்காங்களே அது அவ பசங்க. அப்பா இறந்து போனதுக்கு அப்புறம் இவங்களெல்லாம் சுமக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்துருச்சு. எல்லா பாரத்தையும் சுமக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா என்னால சுமக்க முடியாத வேதனை ஒண்ணு இருக்கு. பாக்குறீங்களா? பாலு, பாலு.
என்னக்கா, ஏன் கூப்பிட்டீங்க?
ஒண்ணும் இல்ல, உன்ன ஒருத்தர் பார்க்க வந்திருக்காரு.
என்ன பார்க்கவா? யாரு?
இவர்தான். உனக்கு தெரியுதா?
ஏதோ ஒரு நிழல் ஆடுற மாதிரி தெரியுது.
இவர்தான் சிவராமகிருஷ்ணன்
நமக்கு அவர் என்ன வேணும்?
அண்ணன் தான். அப்பா கூட வேலை பார்த்தவரோட மகன். நீ உள்ள போப்பா.
அண்ணே, நான் வரேன்.
சரிப்பா.
இந்த வருஷம் ஸ்கூல் ஃபைனல்ல டிஸ்டிங்ஷன்ல வந்தான் பாலு. அவனுக்கு இன்னும் படிக்கணும்னு தான் ஆசை. ஒரு மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் அவன் பார்வை மங்கலாயிடுச்சுன்னு சொன்னான். இப்போ ஒரு வாரமா சுத்தமா பார்வை இல்லாம ஆயிடுச்சு.
இப்படி வர்றதுக்கு என்ன காரணம்?
விதி, வேற என்ன சொல்ல முடியும்? எனக்கு துணையா ஆம்பளை இவன் இருக்கானேன்னு ரொம்ப தைரியமா இருந்தேன். இவனை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி அப்படியாவது என் குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரலான்னு இருந்தேன்.
எப்படியாவது கஷ்டப்பட்டு நான் பாலுவை படிக்க வச்சிருப்பேன். ஆனா இப்போ
டாக்டர் கிட்ட காட்டலையா?
காட்டினேன். உடனடியா ஆபரேஷன் பண்ணா அவனுக்கு பார்வை கிடைச்சிடும். லேட்டானா என் தம்பி காலம் பூராவும் இருட்டுல இருக்க வேண்டியதுதான்.
ஏன் அந்த ஆபரேஷனை சீக்கிரம் பண்ண முடியாது?
பண்ணணும். ஆனா அந்த செலவு நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. என் தம்பியோட பார்வைக்கு விலை எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு?
50,000 ரூபாய். தர்றீங்களா? நிஜமாவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை நான் ஏமாத்தி வாங்கினதே இந்த பணத்துக்காகத்தான். நீங்க பெரிய இடத்து பையன், கேட்கிற பணத்தை கொடுத்து எப்படி என்கிட்ட இருந்து இந்த வேலையை வாங்கிப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா கடனை திருப்பி கொடுக்க முடியாம நீங்க ஊரை விட்டு ஓடி வந்தவருன்னு தெரிஞ்சதும் நிஜமாவே சொல்றேன், எனக்குள்ள நான் சிரிச்சுக்கிட்டேன். ஏன் தெரியுமா? விதி என்னை துரத்தி துரத்தி தோக்கடிக்குதே, அதை நினைச்சுதான். உங்களுக்கு தேவை 35,000 ரூபாய். சத்தியமா சொல்றேன், 35 ரூபாய் கூட என்கிட்ட கிடையாது. இதெல்லாம் ஆபீஸ்ல வச்சு எப்படி சொல்றதுன்னு தெரியாமதான் உங்களை நான் வீட்டுக்கு வர சொன்னேன். சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க. இப்ப என்னால செய்ய முடிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை உங்களுக்கே இருக்கட்டும். என்னை மன்னிச்சிடுங்க. இந்தாங்க
என்னது?
என்னோட ரெசிக்னேஷன் லெட்டர். இந்த வேலையை வேற யாருக்காவது விட்டு கொடுத்து உங்க காரியத்தை சாதிச்சுக்கோங்க.
இத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன நீ அண்ணன்னு சொன்ன. அந்த ஒரு வார்த்தை போதும். இப்ப நீயும் எனக்கு ஒரு தங்கச்சி தான். இதுக்கு மேலே உன்னை இந்த வேலையில இருந்து தள்ளனா கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். சின்ன பொண்ணு நீ, விதியோட தனியா நின்று போராட வேண்டியது இருக்கேன்னு பயப்படாத. அண்ணன் ஒருத்தன் பக்க பலமா இருக்கான். நான் தான். அழாத. உனக்கு வேண்டியது 50,000 ரூபா, எனக்கு வேண்டியது 35,000 ரூபா. கை நீட்டு. இப்ப என்கிட்ட இருக்கிறது 500 ரூபா. இதை வச்சுக்க.
ஐயோ
இது உன் பணம் தான். அந்த திருடிட்டு கொடுத்தியே அது எப்படியோ அந்த அண்ணன் கையில வந்து சேர்ந்துருச்சு. வச்சுக்க, தைரியமா இரு. வரட்டுமா?
அண்ணே, அந்த நாயுடுவோட தங்கச்சி கல்யாணம்.
ஆ, ஓ, அதுவா? கடவுள் தான் வழி காட்டணும்.
வாங்கம்மா வாங்க.
ஏமா இவ்வளவு பெரிய வீடு நமக்கு எதுக்குமா?
வசதி வர வர இடிச்சிடிச்சா கட்ட முடியும். இப்போ நல்லா கட்டிடுவோம். வாங்க சுத்தி பார்க்கலாம்.
இங்க வாப்பா.
என்னங்க என்ன?
ஆமா, இந்த அம்மா நிஜமா ஏர் ஹோஸ்டஸ் தானே?
ஏர் ஹோஸ்டஸ் இல்லன்னா இவ்வளவு பெரிய வீடு கட்ட முடியுமா?
நீ ஒருத்தையா? யோ, இந்த வீடு யாரோட வீடு? இது சிங்கப்பூர்காரவங்க வீடு. இங்க நான் மேஸ்திரி.
இது ஆபீஸ் ரூம். இங்க ஃபுல்லா மார்பிள் போட சொல்லியிருக்கேன். வாங்கம்மா. அது வந்து ஹால். அங்க அந்த மூலையில தான் டிவி, விசிஆர் டெக் எல்லாம். அப்புறம் இது டைனிங் ரூம். இங்க வந்து நான்
ஹாய், ஹலோ.
ஹாய்.
இருந்தாலும் ஏர் ஹோஸ்டஸ் அம்மா, இதெல்லாம் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க? இப்படி ஒரு ஸ்வீட் அம்மா இருக்காங்க, அவங்களுக்காக ஒரு பெரிய வீடு கட்டுறீங்க, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லல? சொல்லிருக்கலாம்ல.
அது வந்து
நான் உள்ள வரேன் அம்மா, இந்த வரேன்.
ஏமா, யாருமா அந்த தம்பி?
அவர் வந்து
அம்மா நான் சொல்றேன், ஊர்ல கேல்கட்டா கெமிக்கல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்கு, அதுல நான் தான் ஜெனரல் மேனேஜர். இல்ல
அப்படியா?
Correct correct.
ஆமா, உங்களுக்குள்ள எப்படி பழக்கம்?
பழக்கம் இப்படி வாங்க நான் சொல்றேன். அம்மா, அந்த வேலையை வாங்கி கொடுத்ததே உங்க மகதான். அது மட்டும் இல்லாம இருந்தது கடன் தொல்லையால் எப்போ தற்கொலை பண்ணிருப்பேன். அம்மா, இந்த வேலைக்காக நான் இன்டர்வியூக்கு முதல் முதல்ல போறப்போதான் இவங்களை பிள்ளைல சந்திச்சேன். அம்மா, நான் குள்ள போடல, உண்மையிலேயே சொல்றேன், இவங்கள மாதிரி ஒரு நல்ல ஏரோஸ்டஸ் நான் பார்த்ததே இல்லை. அப்பவே நினைச்சேன் இவங்களை பெத்தவங்க ஒரு புண்ணியவதியா தான் இருப்பாங்கன்னு. அம்மா, உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கடவுள் புண்ணியத்துல நீ நல்லா இருக்கணும்ப்பா.
தேங்க்ஸ்மா.
ஆமா, தம்பி எங்க தங்கி இருக்கு?
அதுவும் உங்க பொண்ணோட புண்ணியத்துலதான். அவங்களே கேளுங்களேன் நான் எங்க தங்கியிருக்கேன்னு.
ஏமா, தம்பி எங்கம்மா தங்கி இருக்கு?
அது வந்துமா அங்கதான், அங்க இருந்து நேர போய் அப்படி
எல்லாம் ஒரே இடத்துலன்னு வச்சுங்களேன்.
ஒரே இடத்துலயா?
அதான் அந்த சக்தி.
அதான் ஏர்லைன்ஸ்மா, பிளேன்ல தான் தங்குறாரு. அதான் ஒரே இடத்துலன்னு சொல்றாரு. அவர் பிளேன்ல இருந்து இறங்க டைமே கிடைக்காதுமா, அவ்வளவு பிஸியானவர்.
அப்படியா?
எல்லாம் கடவுளோட அனுகிரகமா. உங்க பொண்ணோட மனசு இருக்க ரொம்ப பெரிய மனசு. எனக்கு என்னன்னா உதவி பண்ணிருக்காங்க தெரியுமா? உப்பு இல்லாத சாப்பாடெல்லாம் போட்டிருக்காங்க.
உப்பு இல்லாத சாப்பாடா?
அதாம்மா, டயபெட்டிஸ் அவருக்கு, சக்கரை வியாதி.
ஐயோ பாவம், இந்த வயசுலயா?
அதெல்லாம் பரவாயில்லம்மா. ஆமா மாஷா, இந்த வீட்டுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்? ஒரு 2-3 லட்ச ரூபாய் செலவாயிருக்குமா?
அது வந்து நான் இன்னும் கணக்கே பார்க்கல. எங்க அம்மாக்காக கட்டிட்டு இருக்கேன்ல. சரி, நீங்க எங்க இருங்க, நாங்க வரோம்.
தம்பி, நீங்களே சொல்லுங்க, இவ்வளவு பெரிய வீடு எங்களுக்கு தேவையா?
ஓ,
கிராமத்துல இவ பிறந்த வீடு இருக்கு.
அதுக்கு என்ன இப்போ அதையும் வாங்கிட்டா போச்சு. மாஷா, அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது அம்மாவுக்காக 500 ரூபாய் காணிக்க போடுறேன்னு சொன்னியே, நான் இப்ப கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். 500 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உண்டியல போட்டுறேன்.
எந்த என்ன ரூபா?
அதான் அந்த கீதா வெள்ளை பேப்பர் நம்பின்னு.
ஓ ஓ, அதுவா?
பாத்தியா தம்பி எவ்வளவு ஞாபகம் வச்சிட்டு இருக்கு. குடுமா, சாமி காரியமாச்சே.
இந்தாங்க, போயிட்டு வாங்க, அப்ப பாப்போம்.
அம்மா, நான் போயிட்டு வரட்டுமா? உங்களை அடிக்கடி பாக்குறேன், பேச வேண்டியது நிறைய இருக்கு. மாஷா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வாங்க.
போமா, தம்பி கூப்பிட்டு பாரு, போ, போய் பேசிட்டு வா.